ஆனால் நம்ம வழக்கம் போல் வார வாரம் விழாக்கம் நடக்கிற ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள் வந்து எடுத்திருக்கீங்க?
அண்ணா நீங்கள் வந்து ஒரு முப்பது எடுத்துருக்கு,
முப்பது மாடுகள் வந்து எடுத்திருக்கு. எல்லாம் என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
முப்பதுக்கு மேலே எடுத்துருக்கு.
முப்பதுக்கு மேலே எடுத்திருக்கீங்க. சரிங்க சரிங்க. நல்லா நல்லா குவாலிட்டிலாம் எப்படி இருக்காங்க?
அதான் பாருங்க, இது பாருங்க, இது இப்போ தான் கண்ணு போட்டு பொட்டை கண்ணு போட்டுருக்கு.
அடேங்க, அப்போ கிடர் கன்று போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
ஆ ஆ போட்டு இப்போ தான் போட்ட சந்தையில்?
பாருங்க, இது இது பொட்டை கண்ணு போட்டிருக்கு, அது காலக்கண்ணு.
ஆ, இப்போ சந்தையில் இப்போ தான் போட்டதுங்களா? ஆ ஆ.
இது இப்போ தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு பாருங்க.
இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் குறையாத வருங்கண்ணா ஒரு நாளைக்கு, தாராளமாக வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டர் குறையாம வருவாங்க. ஆ ஆ ஆ. சுழியெல்லாம் சுத்துங்களா?
சுள்ளியெல்லாம் சுத்தமாக எடுத்துருக்கணும்.
ஆ ஆ. அண்ணா அந்தாண்ட இருக்கிறவங்க காலை கன்று போட்டிருக்காங்க, இவங்க கிடாரி கன்று போட்டிருக்காங்க.
பொட்டை கண்ணு போட்டிருக்கு, அது அது காலக்கண்ணு போட்டிருக்கண்ணா, கெடேரி கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே. ஆ
நல்ல மடி அமைப்புங்கண்ணா. ஒரு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா, தாராளமாக வருங்க.
நல்லா செட்டு இல்லைங்களா? இருபது லிட்டர் குறையாம வரும். ஆ ஆ.
பாருங்க,
சரிங்க சரிங்க. நல்லா சைஸாக இருக்காங்க இல்லைங்களா?
நல்ல குவாலிட்டியான மாடு தான் எடுத்துருக்கேன் பாருங்க.
ஆ ஆ.
பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, எல்லாம் நல்ல குவாலிட்டிங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் வரும்.
இருபது லிட்டருக்கு மேலே ஒரு பல்லுங்கண்ணே.
இதெல்லாம் முப்பது லிட்டரே வருங்கண்ணா. பாருங்க பாருங்க, இன்னும் ஒரு டைம் இருக்குது.
ஆ ஆ. இன்னும் மடி விடல.
ஆமாம் பாருங்க, பல்லு அவங்க ஆறு பல்லுங்கன்னா இவங்களுக்கு ஆறு பல்லு தான்.
சரிங்க. இவங்க ப பல்லுங்கண்ணே? ஓகே, ரெண்டு பேருக்கும் ஆறு ஆறு பல்லு. ஆ ஆ. சரிங்க சரிங்க.
பாருங்க, இது இதுவும் பாருங்க, கண்ணு பல்லு பொட்டை கண்ணு போட்டுருக்கு, இது பொட்டை கண்ணு போட்டுருக்கு, இது பொட்டை, மூணு பொட்டை கண்ணு போட்டுருக்காங்க. ஒரே இடத்துக்கு போகுது,
ஓ, லைனாக மூணு மாடுமே வந்து கிடாரி கன்று போட்டிருக்கு.
கிடேரி கண்ணு போட்டிருக்காங்க.
எல்லாம் எப்போ போட்டதுங்கண்ணே?
ஆனால் இதெல்லாம் நேற்று தான் போட்டிருக்காங்க. நேற்று காலையில் நைட்டு போட்டிருக்காங்க.
நேத்தான் போட்டிருக்கு. ஆ ஆ ஆ.
அப்படி மூணு பொட்டை கண்ணு போட்டிருக்காங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறது, அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அந்த அந்த ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி வந்து இப்போ இன்னைக்கு இல்லை இல்லைங்களா?
காட்டினால அவருக்கு மாடு வாங்குறதுக்கு என்ன?
ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா?
இது பொட்டை கண்ணு தான் போட்டிருக்காங்க.
இவங்களும் கிடாரி கன்று தான் போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா, இது பொட்டை கண்ணு தான் போட்டிருக்காங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
அண்ணா அண்ணா அவங்களும் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் வருங்கண்ணா.
இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க? இருபது லிட்டருக்கு மேலே வருவாங்க. சரிங்க சரி.
இந்த லைனில் இருக்க எல்லா மாடுமே நம்ம தான் எடுத்துருக்கு பாருங்க.
ஆ ஆ.
என்ன சைடு? ஆ ஓகே.
மொத்தம் முப்பது மாடுக்கு மேலே எடுத்திருக்கு.
ஆமாண்ணா, கண்டிப்பாக.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
எல்லாம் குவாலிட்டி தான் எடுத்துருக்கு பாருங்கண்ணா.
ஆ ஆ. சக்தி அண்ணா அங்கே நின்றுட்டாரு, வரல தலைவர் வீடியோ எடுக்கிறதுக்கு. வணக்கம் அண்ணே, திருமுருகன் அண்ணே வணக்கம்.
ஆமாம், வண்டி வேறு வண்டி இல்லை, அதுக்கு தான் சொல்லி.
குண்டல்பட்டுக்கு நான் இல்ல.
ஒரு புண்டைக்கான அவனுங்க இருக்கிற சரியான புண்டை நகர்.
அப்புறம் அங்கே போய் கேட்கணும், அப்புறம் போய் கேட்க எப்போ அவங்களாம் அந்த வாட்டியா? மணி என்ன ஆகுது? ஆ சரி. ஒரு பரமத்தி போகலான்னு. மூர்த்தி காட்டுறதாம்மா அவங்க ஓனர் சொன்னாரு.
ஆ சரி, நான் கூப்பிட்றேன், பார்த்துக்கிறேன். சரி, நான் கூப்பிட்றேன்.
அண்ணே அண்ணா ஒரு இருபது இருபது லிட்டர்லேருந்து முப்பது லிட்டர் கறக்கிற மாடலாம் எவ்வளோ ப்ரைஸ் வருங்கண்ணே?
நான் எப்படி பார்த்தாலும் தொண்ணூறு ரெண்டு ஒரு ஒன்று இருபது வரல வரணும்.
தொண்ணூறாயிரம்லேருந்து ஒன்று இருபது வரைக்கும் வரும்.
ஒன்று இருபது வரல.
ஆஹா, சரிங்க சரி. நம்ம நேற்று வந்து நம்ம பால் கறந்து காட்டினோம். அந்த நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலரை அந்த மாதிரி கறந்து, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை போட்டலாங்கண்ணே.
இப்போ அந்த வீடு என்னைக்கு போடுங்களே, என்னைக்கு போடுங்க, ஞாயிற்றுக்கிழமை போடுங்க. அங்கே எடுத்த மாதிரிலாம் கறந்து எப்படி கறக்குன்னு அவங்களே பார்க்கல, லைவில் பார்க்கட்டும்.
சரிங்கண்ணா. ஐயா ஒரு அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இருபத்தாறு லிட்டர் வந்து பால் கறந்துச்சு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. அந்த மாடல் என்ன ப்ரைஸ் வருங்கண்ணே?
ஆனால் எல்லாமே ஒரு ஒரு ரேஞ்ச், ஒரு ரூபா ஒன்று அஞ்சு ஒன்று பத்து எல்லா ரேஞ்சிலும் இருக்குண்ணா.
ஒரு ரூபா ரேஞ்சு. ஆஹா.
அது ஏஜை பொறுத்து இருக்குது.
ம் ம்
First lactation, second lactation, third lactation சொல்லி அதுக்கு உண்டான ரேட் டிஃப்ரெண்ட் வரும்.
ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே
ஓகேண்ணா. எல்லா மாடலும் பாருங்கள், எல்லாம் குவாலிட்டி தான் எடுத்துருக்கு பாருங்க.
சரிங்கண்ணா. ஓகே. உங்களோட தொடர்பு ஒரு தடவை சொல்லிடுங்கண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க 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 சரிங்க. வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா?
இதில் வாட்ஸ்அப்.
சரிங்க, நன்றி. ஹாய் பிரதர், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் பிரதர். சரிங்க பிரதர், இன்றைக்கி ஒன்றும் பெருசாக வந்து வீடியோ எடுக்க முடியாதாட்டிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் புஷ் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். லைவ் முடிச்சிடலாம் பிரதர். சரிங்க.